தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. மார்ச் மாதத்தினுடைய முதலாவது நாள், முதலாவது வாக்குத்தத்த செய்தியாக நாம் இன்று பேசுவதற்காக உங்களிடத்தில் வந்திருக்கிறோம். சாட்சியாகிய தெய்வத்தை குறித்து 2 மாதமாக தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்றாவது மாதமும் சாட்சியாகிய தெய்வத்தை குறித்தே தியானிக்கப் போகிறோம். 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் விளையச் செய்கிற தெய்வம். பேசுவது pastor Francis Jagan, Telangana mission missionary ஊழியங்கள், ஹைதராபாத் மற்றும் மெதக்கிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய செய்தி 4 வசனங்களிலிருந்து எடுத்து உங்களிடத்தில் பேச இருக்கிறோம். முதலாவது வசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், யோவானுக்கு சொல்லுகிற தெய்வம் இப்படி எழுத சொல்றார், உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமென் என்பவர் சொல்லுகிறதாவது. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உண்மையும் சத்தியமுள்ள சாட்சி, சத்தியமுள்ள சாட்சி, தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமென் என்று சொல்லி. அப்ப கடவுள் சிருஷ்டித்த சிருஷ்டிகளுக்கெல்லாம் ஆதியாயிருக்கிற ஆமென் என்று சொல்லப்படுகிற வார்த்தை. ஆமென் என்று சொன்னால் ஆ, உ, இம் என்கிற 3 மிக முக்கிய தமிழ் எழுத்தினுடைய சொற்றொடரின் சுருக்கம்தான் ஆமென். ஆமென் என்பதை இந்து மரபினர் ஓம் என்றும் அதற்கு மூலச் சொல்லாக ஆம் என்றும் கூறுவர். ஆம், ஓம், ஆமேன் என்றாலும் ஒரே பொருளுடையதான சொற்றொடராக இருக்கிறது. ஆமேன் யாரை குறிக்கிறது? ஆமேன் என்பது உயிருள்ள தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். பாருங்கள், 22ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே இயேசு சொல்றார், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். அவர்தான் ஆரம்பம், அவர்தான் முடிவு, அவர்தான் முதல்ல, அவர்தான் கடைசி, அவர்தான் எல்லாத்துக்குமே மூலம். அப்ப இயேசு என்கிற தெய்வம் ஆம் என்றும் ஓம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறாரே, அவருக்குள்ளே ஆம் என்று சொல்லப்படுவது மாத்திரமே அப்படியே நடக்கிறது. அப்ப ஆமேன் என்று சொல்லும் பொழுது அது அப்படி ஆக கடவது அப்படின்னா அந்த ஆம் என்பது யாரை குறிப்பிடுகிறது? இயேசுவை குறிப்பிடுகிறது. நாம் ஆமேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே ஆக கடவது என்று உறுதியளிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே இருந்தபடி தெய்வத்திற்கு ஆமென் என்று சொல்லு, இயேசு வரக்குள்ள வந்துருவாங்க. உங்களுக்குள்ள வந்திருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இல்லாமையை மாற்றி அப்படியே ஆமேனாக மாற்றுவார். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நல்ல காரியங்களை, நெகட்டிவா இருக்கிற எல்லா காரியமும் மாத்தி பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமையுள்ள தெய்வத்தின் நாமம் ஆமேன். அதான் பழைய காலத்திலே ரிஷிகள் ஆம் என்று சொல்லி மந்திரம் மந்திரிக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். ஆமேன் அது எப்படி உச்சரிக்க வேண்டும்? ஆமென். ஆமென் என்று சொல்கிற சொற்றொடரை, ஆம் என்று சொல்கிற வார்த்தையை 22 செகண்ட் எடுக்கணும். லாஸ்ட் இன் என்பதை 8 செகண்ட் கொண்டு வந்து முடிக்கணும். அப்ப அந்த வார்த்தை உச்சரிக்கும் பொழுது அந்த வார்த்தையினுடைய பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை எனர்ஜி நமக்குள்ளாக வந்து நாம் நினைக்கிற காரியங்களை அப்படியே நடத்திவிடும். ஆமென். ரோமன் கத்தோலிக்க சபையில கரெக்டாக சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் பழகிறது இல்லைனால நம்ம சொல்றது இல்லை. இதெல்லாம் ஆரம்ப காலத்துல பரிசோதனை பண்ணி சொன்னாங்களோ என்னவோ தெரியல. ஓகே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அல்பா ஒமேகாவா இருக்கிற தெய்வம் யார் என்று பார்க்கும் பொழுது பாருங்க, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவினிடத்தில் இருந்து எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்க எதுக்கு இந்த வாக்குத்தத்த செய்தியை கொண்டு வந்து சொல்றோம்னா, அந்த ஜீவன் இயேசு என்கிற ஆமென் என்கிற அந்த ஜீவன் பிதாவினிடத்திலிருந்து வெளிப்பட்டு பூமியிலே நமக்காக வந்தது என்பதை நாம் உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கிறோம். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
அதே வார்த்தை 1 யோவான் 5:11 சொல்கிறது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். பிதாவினிடத்தில் வெளிப்பட்ட அந்த ஜீவன் யாராயிருக்கிறார்? நித்திய ஜீவனாக இருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியா. நாங்கெல்லாம் அதற்கு சாட்சி. உலகமெல்லாம் சென்று எனக்கு சாட்சி என்று சொன்னது காரணம் தெரியுமா? இயேசுதான் ஜீவன், இயேசுதான் ஆமென், இயேசுதான் ஆரம்ப முடிவு. அவர் இல்லாமல் உலகத்தில் எதுவும் இல்லை. அவரன்றி அணுவும் அசையா. இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வமாயிருக்கிறார். அந்த தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் வெளிப்பட்டதான ஜீவம், அந்த ஜீவம் மனுஷராகி நமக்கு நித்திய ஜீவமாயிருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். 12வது வசனம் சொல்லுகிறது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். இயேசுவை உடையவன் தான் ஜீவன் உடையவன். இயேசு இல்லாதவன் ஜீவனற்றவன். உனக்கு ஜீவன் வேண்டுமா? மரணம் இல்லாத வாழ்வு வேண்டுமா? நித்திய ஜீவன் அடைய வேண்டுமா? மரித்த பின்பாக பரலோகத்தில் சென்று பங்கடைய வேண்டுமா? இயேசுவை தவிர உனக்கு வேறு வழி இல்லை. அதுதான் அவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரிய சகோதரனே சகோதரி, எந்த ஸ்தாபனத்தை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், நம் எல்லோருக்கும் ஒரே ஒரு தெய்வம் தான் உண்டு. அந்த தெய்வத்திற்கு பெயர் ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர்தான் ஜீவனை உடையவர். அந்த ஜீவன் தான் நமக்கு நித்திய ஜீவனாக இருக்கிறது. நம் மரணத்தை ஜெயிக்கக்கூடிய ஜீவன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒளிந்திருக்கிறது. 13வது வசனம் சொல்கிறது, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரிய சகோதரனே சகோதரியே, இயேசுவுக்குள்ளதான் நித்திய ஜீவன் உண்டு என்று அறிந்து கொள். இந்த மாத வாக்குத்தத்த செய்தி கொண்ட வாழ்க்கையிலே மரித்து கிடக்கிற சில காரியங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு தெய்வத்தினுடைய வார்த்தை ஜீவனாய் வருகிறது. அந்த தெய்வத்தை நோக்கிப்பா, தெய்வத்தை நோக்கிப்பா. அவர் அன்றி அணுவும் அசையாது. அவர் இல்லை என்றால் நீயும் இல்லை, நானும் இல்லை. அவர் தான் எல்லாவற்றிற்கும் மூலமாயிருக்கிறார். அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு தெரியுமா? அந்த இயேசு யாருன்னு கண்டுபிடிக்கிற வழி இருக்கு. ஏன்னா எல்லா மத கிரந்தங்களிலும் இயேசு குறித்து நிறைய காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா அவர் எந்த இடத்துல இருந்து எப்படி வருவாருங்கிறதுக்கு ஐடென்டிஃபை சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 22:16 சொல்லுது, இயேசுவே தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெளி நட்சத்திரமாயிருக்கிறீர் என்றார். தாவீதின் வேறு, தாவீது மகாராஜா அன்றைய காலத்திலே எப்படி எருசலேமில் இருந்து உலகத்தை எல்லாம் ஆண்டானோ அதே போல அவருடைய ரத்தத்திலிருந்து பிறக்கின்ற ஒரு வேறாக சந்ததியாக இயேசு கிறிஸ்துவானவர் இருப்பார். எந்த மத கிரந்தங்களிலும் இயேசு குறித்து எழுதியிருக்கட்டும், ஆனால் எந்த ஒரு மதத்தின் பின்னிலிருந்து அவர் வருவதில்லை. அவர் தாவீதின் வேரிலிருந்து பிறந்து வருகிறவராயிருக்கின்றார். அவர்தான் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் அல்பா ஓமேகா, அவர்தான் ஆதியும் அந்தமும், அவர்தான் ஆரம்பமும் முடிவும். அவருக்குள் தான் எல்லாமே இயங்குகின்றது, எல்லாமே உற்பத்தி செய்யப்படுகிறது, எல்லாமே அழிந்து கொண்டிருக்கிறது. அவரே ஜீவனாயிருக்கிறார். அவரே அந்த ஜீவனை நமக்கு நித்திய ஜீவனாய் மாறுகிறார். மரணத்தை ஜெயித்த தெய்வம் நம்முடைய மரணத்தை உயிர்ப்பிக்கிற சக்தி உடையவராக இருக்கின்றார். அப்ப அந்த ஜீவனை நீ அறிந்து கொள்ளாமல் போனால் எப்படி? தேவனுடைய வார்த்தையை வார்த்தை வார்த்தையாக படிக்காமல் இருப்பது எப்படி? யோவான் சுவிசேஷம் 6:63 சொல்கிறதே, ஆவியும் ஜீவனும் அவரமாய் இருக்கிறார். கிறிஸ்து சொல்கிற நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. அந்த வார்த்தையை நம்ம என்னைக்கா படிச்சிருக்கிறோமா? அந்த வார்த்தையில ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கிறோமா? ஒரு முறை யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிறது, தேவனுடைய சத்தியம் வெளிப்படுகிறது, அவருடைய ஜீவன் வெளிப்படுகிறது. அவருடைய நித்திய ஜீவனுக்குள்ளே நம்ம நடத்தப்படுகிறதுமே. ஜீவனை உடையவரே இயேசு என்கிற ஜீவனை உடைகிறவரே ஜீவனை உடையவன். அவன் மரித்து போறவனுக்கு சமம். நீ மரித்து போயே வாழ்வாயா? மரித்து போய் வாழ்ந்து கொண்டே மரித்து போவாயா? இல்லை என்றால் மரித்து கிடக்கிற நீ இயேசுக்குள்ள உயிர்ப்பிக்கப்படுவாயா? ஒப்புக்கொடு, உன்னை ஒப்புக்கொடு. உனக்கு ஜீவனை தருவதற்காக இயேசு வந்திருக்கிறார். ஜீவனுள்ள தேவன், சாட்சியுள்ள தேவனாயிருக்கிறார். பிரிய சகோதரனே சகோதரியே, உனக்காக ரத்தம் சிந்தின இயேசு, கல்வாரி சிலுவையில் உனக்காய் பரிந்து பேசின இயேசு உனக்காய் சாட்சியாய் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த மார்ச் மாதம் 3வது மாதம் உன் வாழ்க்கையில ஒரு பொற்காலமாய் மாற வேண்டும். உன் வாழ்க்கையை ஒரு உயர்வான காரியத்திலே மறுபடி பிறப்பிக்கிறதான காரியங்களுக்குள்ளாய் மாற வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளாய் ஒப்பு கொடுப்பாயா? ஒப்பு கொடுப்பாயா? தெய்வமே, அப்படியே முழங்கால் படிக்கிட்டு போமா. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. எங்களுக்குள்ள மரணம் தான் இருக்குது ஆண்டவரே. எங்களுக்குள்ள சாட்சி இல்லை, ஜீவன் இல்லை, நித்திய ஜீவன் இல்ல ஆண்டவர். நீங்க தாங்கப்பா. நீங்க இல்லாம எங்களை வாழ முடியாது ஆண்டவரே. எங்களை ரட்சிக்கப்படவே செய்யுங்க, மனமாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் மறுபடியும் பிறந்து உமக்காய் வைராக்கியம் உள்ளவர்களாய் உயிரடைந்தவர்களாய் மாறத்தக்கதாய், செத்த கிறிஸ்தவர்களை போல அல்ல, உயிர்ப்பிக்கப்படுகிற உயிருள்ள கிறிஸ்தவராய் கிறிஸ்து உடையவராய் மாற்றுங்க ஆண்டவரே. மரணத்தை ஜெயித்த தெய்வமே எங்களை மாற்று.
அப்படி ஜெபிப்போமா? கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரும் விடுதலை செய்வாரா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால இயேசு கிறிஸ்து ஜீவன் உங்களுக்கு வெளிப்படுவதாக. நித்திய ஜீவனுக்குள்ளாய் உயிர்ப்பிக்கப்படுவீர்களாக. வைராக்கியமாய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு பெரிய சேனையாய் தேவனுக்கென்று சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களாய் மாறுவீர்களாக. யான் பெற்ற செல்வம் வையகம் பெறுகிறது சொல்கிற தத்துவத்தின்படி ஆண்டவரே ஒப்புக்கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பேர் பேர் அவருடைய வார்த்தைக்குள்ள அபிஷேகியும் ஆண்டவரே. சாட்சியுள்ள பிள்ளைகளை மாற்றுவீரா. வார்த்தையின் ஜீவனை பெற்று ஜீவனுக்கு சாட்சி உள்ளவர்களாய் மாற்றும்படிக்காய் ஜெபித்து வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தெய்வம் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாரா. God bless you. சூராரத்திலே நம்முடைய சூரா சபையிலே நமக்கு தமிழ் ஆராதனை நடத்தப்படுகிறது. யாராவது தமிழ் மக்கள் நீங்கள் ஹைதராபாத் பட்டணத்திற்கு வருவீர்கள் என்றால், இந்த செய்தியை பார்ப்பீர்கள் என்றால் உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எங்களுடைய ஆராதனையில் பங்கு கொள்வதற்கு நல்ல ஒரு சத்திய வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.